சோஸ்ரா ஃப்ரெண்ட்ஸ், வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாவது அதிகாரம் நான்காவது வசனம். ஆனாலும் ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு. அப்போ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் அப்படின்னா முழுசா விடலை, இப்போ அன்பு இருக்கு. ஆனா அது ஆதியில், அதாவது ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருந்த அன்பு மாதிரி இல்லை. அது எனக்கு ஒரு வருத்தமா இருக்கு அப்படின்னு தேவன் சொல்லுகிறார். நம்ம இந்த ஆதி அன்பை குறித்து நிறைய காரியங்கள் கேள்விப்பட்டிருப்போம், நம்மளுக்குள்ளேயுமே உணர்வோம். நான் அந்த ஆதி அன்பை வந்து இழந்துட்டேன், நான் முதல் மாதிரி இல்லை அப்படிலாம் நம்மெல்லாம் நினைப்போம். ஆனால் எனக்கு தேவன் கற்றுக் கொடுத்த ஒரு காரியத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணலான் இருக்கேன். ஒரு ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வைங்க, அது மாதிரி ஒரு ஒரு புதுசாக ஒருத்தவங்க வந்து திருமணம் ஆறாங்கன்னு வைங்க. அப்போது அந்த மனைவியும் அந்த கணவரும் சரி, இருவரும் ஒருவர் பேரில் ஒருவர் வந்து ரொம்ப அன்பாக இருப்பாங்க. ஏன்னா அந்த அந்த மகள் வந்து தன் தாய் தகப்பனை விட்டுட்டு இந்த வீட்டுக்கு வந்திருப்பா. தன்னை நம்பி ஒரு மகள் வந்து தன்னோடு வாழ வந்திருக்கிறாங்கங்கிற அந்த ஒரு எண்ணம் வந்து அந்த சகோதரருக்குள்ளே இருக்கும். அதனால இருவரும் ஒருவர் ஒருவர் ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அந்த சகோதரியுடைய தேவையாக இருக்கலாம், அந்த சகோதரி செய்கிற தப்பாக இருக்கலாம், எல்லாவற்றையும் பொறுத்து அதெல்லாம் டேக் கேர் பண்ணிப்பார். அதே தான் அந்த சகோதரியும் தன் தாய் தகப்பன் கிட்ட இத்தனை நாளாக பெற்றிருந்த அன்பை வந்து இப்போ சற்று தள்ளி இருந்தாலும் அதை தன் கணவரிடமிருந்து நான் பெற்றுக்கொள்கிறேன்னு அந்த சகோதரியும் ரொம்ப அன்பாக இருப்பாங்க. இது வந்து எல்லா திருமணமானவங்களுடைய ஆதி அன்பின் நிலை. ஆனால் கொஞ்சம் வருஷம் ஆக ஆக, மாதம் ஆக ஆக இதே சூழ்நிலை தான் இருக்குமானா கண்டிப்பாக இல்லை. அந்த அன்பு கட்டாயம் மாறுது. ஒரு குழந்தை வந்துடுச்சுன்னு வைங்க, ரெண்டு குழந்தை பிறந்துட்டுன்னு வைங்க, அந்த அன்பில் ரொம்ப ஒரு இடைவேளைன்னா ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டி, வேலைகள், கமிட்மெண்ட், இப்படி நிறைய காரியத்தினால ஆதியில திருமணமான புதிதில் இருந்த அந்த அன்பை கணவர் மேலேயோ மனைவி மேலேயோ செலுத்த முடியுமானா இல்லை. ஆனால் அந்த அன்பு வேறு விதத்தில் வெளிப்படும். அந்த மனைவிக்கு வேலைகளில் அனுசரணையாக இருக்கிறது, கணவருடைய தேவைகளை எல்லாத்தையும் பார்த்து கொள்வதுன்னு அந்த மனைவி வேற மாதிரி அன்பு செலுத்துவாங்க, கணவர் வேற மாதிரி அன்பு செலுத்துவாங்க. ஆதியில நம்ம பார்க்கிற, நம்ம கண்ணுக்கு தெரியிற இல்லை நம்ம உணர்ற அன்பு மாதிரி இந்த அன்பு இருக்காது. பட் அதை விட இது டீப்பான அன்பா இருக்கும். இதே தான் கர்த்தர் நம்மக்கிட்டையும் சொல்றார். ஆதியில எப்போ வந்து பாவத்தை விட்டுட்டு வந்தோமோ அப்ப எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம விடுதலையின் பிள்ளைகளாக கர்த்தர் மேல அவ்வளவு அன்பு வைத்திருந்தோம். அப்போ அப்ப நமக்கு அவர் மேல எக்ஸ்பெக்டேஷன் கிடையாது. அவர் என்ன சொன்னாலும் க சொல்ல சொன்னாலும் அதை செய்ய ரெடியா இருந்தோம். ஆஹ் விழித்திருந்து ஜெபித்தோம், மணிக்கணக்கா வேதம் வாசிச்சோம். ஆனா இதெல்லாம் வந்து ஆதியின் அன்பு. நான் விடுதலை பெற்றுக்கொண்டேன், இத்தனை நாள் பாவத்துல இருந்து இப்ப விடுதலை பெற்றுக்கொண்டேங்கிற அந்த ஆதி அன்பின் நிலை. அதுக்கப்புறம் கர்த்தர் அதே நிலைமையில நம்மளை வைக்கல, நம்மளை முன்னேற்றுகிறார்.
நமக்கு நிறைய வார்த்தைகளை கற்றுக் கொடுக்கிறார், நம்ம அழைப்பின் பாதையில நடத்துகிறார். நம்ம மூலமா அநேக சுவிசேஷத்தை அறிவித்து நிறைய பேரை, எப்படி பவுல் வந்து நான் சுவிசேஷத்தினால இவர்களை பெற்றெடுத்தேன்னு சொன்னாரோ அதே போல நிறைய விசுவாசிகளை பெற்றெடுக்க, நிறைய பேரை கர்த்தருக்குள்ள நடத்தன்னு நம்மளை அடுத்தடுத்த நிலைமைக்கு கொண்டு போகும்போது, முதல்ல நானும் என் தகப்பனும், நானும் என் தேவனும் அப்படின்னு மட்டுமே இருந்த உறவுல இப்ப அநேகர் ஆட் ஆகுறாங்க. இப்போ நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, நிறைய டிராவல் இருக்கு, நிறைய சுவிசேஷ பணி இருக்கு, ஊழிய பணி இருக்கு. ஆனா நான் முதல் முதல்ல நான் விடுதலையாக்கும் போது என்னை யாருன்னு உலகத்துக்கு தெரியாது. நானும் என் கர்த்தரும் தனி அறையில இருந்தோம். ஆனா இன்னைக்கு பிரபலமான ஊழியரா, அநேகருக்கு தெரிகிற ஒரு ஊழியரா இருப்பாங்க. ஆனா இந்த சூழ்நிலையில அந்த ஆதி அந்த அளவுக்கு டைம், அந்த அளவுக்கு கமிட்மெண்ட் கொடுக்க முடியுமான்னா நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அது கர்த்தருக்கும் புரியுது. ஏன்னா நான் தான் இந்த ஊழியத்தை உன் மேல கொடுத்து உன்னை நடக்க வைக்கிறேன். ஆனா அவர் என்ன எதிர்பார்க்காருன்னா, உனக்கு ஊழியம் நிறைய ஆயிடுச்சு, நிறைய பேருக்கு ஊழிய பாதையில உதவி செய்யவும் சுவிசேஷம் சொல்லவும் ஆவிக்குரிய வழியில நடத்தவும் நிறைய கமிட்மெண்ட் வந்துட்டு எனக்கு புரியுது. ஆனா உனக்கும் எனக்கும் இடையில இருந்த அந்த அன்பு இருக்கு பாரு, அவர் தான் என்னுடைய ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், அவர் தான் என்னுடைய தேவன், அவர் தான், அவருக்கு தான் முதலிடம்ங்கிற அந்த ஸ்தானம் இருக்குல்ல, அதுல இருந்து சற்று தளர்ந்து என்ன மதிக்கிறாங்க, என்ன நோக்கி வராங்க, என்ன தேடி வந்திருக்கிறாங்க, நான் சொன்னா நடக்கும்னு நம்புறாங்க அப்படின்ட்டு மனுஷர்களை திருப்திப்படுத்துகிற அந்த இருதயத்திற்குள்ள ம மெது மெதுவா சாயிறது தான் அந்த ஆதி அன்புல இருந்து விலகிறது. தன்னந்தனியா வீட்டுல யாருமே டிஸ்டர்பன்ஸ் இல்லாம எல்லாரும் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் விழித்திருந்து ஃபுல் டே ஜெபிக்கிறது, இல்லை இரவு முழுவதும் விழித்திருந்து ஜெபிக்கிறது, இதெல்லாம் வந்து ஈஸி கிடையாது. ஆனா அதை விட கஷ்டம் சுற்றி நம்மளை சுற்றி நிறைய பேர் நம்மளை பார்க்க வருகிறது, நிறைய ஊழிய காரியங்கள்ல நம்மளை என்கேஜ் பண்றது, நிறைய ஊழிய பொறுப்புகள் நமக்கு இருக்கும்போது அந்த அளவுக்கு ஃபுல் ஃபிளெஜ்டா முழு இருதயத்தோடு கர்த்தரை நேசிக்க முடியுதா? அதுதான் கர்த்தர் வந்து நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாரு. அதுதான் அந்த ஆதியின் அன்பு. அதை தான் கர்த்தர் நம்ம கிட்ட கேட்கிறாரு. அந்த இருதயம் உனக்கு இருக்கா? இன்னைக்கு ஆயிரம் பேருக்கு ஊழியம் செய்தாலும் என் தேவனோடு என் முதல் மணி நேரம், நான் அன்னைக்கு எப்படி அவரை நேசிச்சேனோ அதே மாதிரி நேசத்தை என்னால கொடுக்க முடியுதா? என் ஊழியத்துக்கு போகும்போது வரும்போது ஒவ்வொரு மனுஷங்களை பார்க்கும்போது இருதயத்துல இருந்து நன்றி செலுத்துகிறது, இருதயத்துல தேவனுடைய அன்பை சுமந்து செல்வது, அப்பா பிதாவேன்னு அப்பப்பா அவரோட பேசுறது. இயேசு கிறிஸ்து இதை தானே பண்ணாரு. இயேசு கிறிஸ்துக்கு இல்லாத ஊழிய கமிட்மெண்ட்டா இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு அவர் போகிற இடம்லாம் அவரை புகழ்ந்தாங்க, நிறைய பேர் தேவனை மகிமைப்படுத்தினாங்க.
எக்கச்சக்கமாக திரள் திரள் ஜன கூட்டங்கள், அவருக்கு சாப்பிடக்கூட நேரம் இருந்ததான்னு தெரியல, சுகம் பெற்றுக்கொள்ள வராங்க. இவ்வளவு பாப்புலாரிட்டிக்கு மத்தியில அவர் எப்படி தேவனோடு உள்ள உறவை மெயின்டைன் பண்ணார்? அப்போ அவர் வந்து முப்பது வயது வரைக்கும் யாருக்கும் அறியாத தச்சனுடைய மகனா மரியாள் மகனா இருக்கும்போது என்ன அன்புல இருந்தாரோ அதே அன்பை முப்பத்தி மூன்று வருஷம் அந்த ஊழியர் செய்து அந்த கெத்செமனே தோட்டத்துல நான் இரவு அடுத்த நாள் சிலுவையின் மரணத்திற்காக ஜெபிக்கும் போதும் அந்த நேரம் வரைக்கும் அந்த ஆதியின் அன்பை, அவர்தான் என்னுடைய அப்பா, அவர்தான் என்னுடைய நேசர், அவர்தான் என்னுடைய தேவன், இத்தனை பேர் என்னை புகழ்ந்தாலும் இத்தனை பேர் என்னை சுற்றி வந்தாலும் நான் தேடும் ஒருவர் அவர் மட்டும்தான்னு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அவருக்காக கொடுத்தார். அந்த இரவு நேரம் கூட இப்படி வந்து யூதாஸை செலக்ட் பண்ண சொல்லிட்டீங்களே, அவன் இப்படி எனக்கு துரோகம் பண்ணிட்டானே அப்படின்னு எந்த காரியத்தை குறித்தும் கேட்கல. அவருக்கும் தகப்பனுக்கும் இடையில இருக்கிற அந்த கமிட்மெண்ட், அந்த ஒரு உடன்படிக்கை, அந்த அழைப்பு, அதை மட்டும்தான் அவர் ஃபோக்கஸ் பண்ணி ஜெபிச்சார். அதை தான் கர்த்தர் நம்மக்கிட்ட ஆதி அன்பா எதிர்பார்க்கிறார். ஆதி அன்புனா நம்ம உடனே நம்ம நம்ம வந்து ரட்சிக்கப்பட்ட புதுதில செய்த அதே ஜெபத்தை இன்னைக்கு செய்ய முடியுமானா இல்லை. அது வந்து குழந்தையின் ஜெபம், அது புதிதா திருமணமான ஒரு கணவன் மனைவியின் அன்பின் உறவு அது. ஆனா அது வளரும், அது பிள்ளைகளை பெற்றெடுக்கும், அது இன்னும் இன்னும் விருத்தி அடையும், இன்னும் அநேக ரெஸ்பான்சிபிலிட்டி, அநேக கமிட்மெண்ட்டுக்குள்ள போகும்போது அன்னைக்கு காட்டின அன்பு இல்லை, அதை விட ஆழமான ஆனால் வேறு விதமான அந்த அன்பை கர்த்தர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். பொறுப்பு மாறி இருக்கலாம், சூழ்நிலை மாறி இருக்கலாம், ரெஸ்பான்சிபிலிட்டி மாறி இருக்கலாம், ஆனா அன்பு என் தேவன் தான் எனக்குங்கிற அந்த அந்த நேசத்தை தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஏன்னா சவுல் வந்து ஆரம்பத்துல ராஜாவா இருக்கும்போது தேவனுக்கு கீழ்ப்படிந்து தேவ சத்தத்திற்கு கீழ்ப்படிந்த சவுல் நாள் கணக்குல அவர் மனுஷங்களை பார்க்கிறவரா மாறிட்டார். அவர் ஆதி அன்பை முற்றிலுமாக இழந்து போனார். தேவனை அல்ல மனுஷனை முதலாக வைத்தார். அப்படி நடக்க கூடாதுன்னு தான் கர்த்தர் சொல்லுகிறார். இந்த முதல்ல வெளிப்படுத்தினல்ல ரெண்டாவது அதிகாரத்துல கூட பாத்தீங்கன்னா அவர் நிறைய காரியங்களை இந்த எபேசு சபையை பத்தி சொல்றார். உன் கிரியைகளையும் உன் பிரயாசத்தையும் உன் பொறுமையும் நீ பொல்லாதவர்களை சகிக்க கூடாது இருக்கிறதையும் அப்போஸ்தலர் அல்லாதவர்களை தம்பர் அப்போஸ்தலர் என்று சொல்கிறதையும் நீ சோதித்து அவர்களை பொய்யர் என்று கண்டதையும் நீ சகித்து கொண்டு இருக்கிறதையும் இவ்வளவு கிரியை நடக்குது. இது எல்லாமே தேவன் இல்லாம நடக்குதான்னா இல்ல, தேவனோடு தான். தேவன் இருக்கிறதுனாலதான் இவ்வளவும் அவங்களால செய்ய முடியுது. இந்த எபேசு இவ்வளவு செய்து, ஆனா இவ் இதுல கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டு தேவன் கிட்ட அன்பா இருக்கிறதுலயும் தேவனோடுக்குள்ள உறவுலையும் அவங்க லேக் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. மனுஷங்க முன்னாடி கிரியை செய்ய, மனுஷங்க முடிய பிரயாசப்பட, மனுஷங்களுடைய காரியங்களை பொறுத்து கொள்ளன்னு அவங்க அந்த காரியத்துல கான்சென்ட்ரேட் பண்ணாங்க. தேவனோடு உள்ள உறவை கான்சென்ட்ரேட் பண்ணாம விட்டுட்டாங்க. அதை தான் தேவன் நம்ம கிட்ட கேட்கிறார். நீ சுற்றி இருக்கிறவங்கள பார்க்காத, நீ என்ன மட்டும் பாரு, என்னோட இருக்கிற நேசத்துல நிரம்பி இரு. நான் தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்ன்னு முதல்ல எப்படி இருந்தியோ அதே போல இப்ப வரைக்கும் இருந்தா அந்த ஆதி அன்பை தேவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். நீங்க மத்தேயு பதினெட்டாவது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, ஆஹ் ஆகையால் இந்த பிள்ளையை போல தன்னை தாழ்த்துகிறவனெவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாய் இருப்பான். அப்போ கர்த்தர் என்ன சொல்றாரு? அப்ப குழந்தைங்க தான் போக முடியுமா, வளர்ந்தவங்க போக முடியாதானா? அப்படி கிடையாது. நீ வளர்ந்துட்ட, நீ குழந்தையா இருக்கும்போது எப்படி இருந்த, அம்மா அப்பா என்ன சொன்னாலும் நம்புவ, அம்மா அப்பா என்ன சொன்னாலும் கேட்ப, உனக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லுவேன், உனக்கு பிடிக்கலைன்னா அழுது பிடிக்கலங்கிறத ஓப்பனா சொல்லுவ. நீ பக்கத்துல இருக்கிற உன் ஃப்ரெண்டு கூட சண்டை போட்டு உருளுவ, ஆனா அடுத்த நிமிஷம் அவனோடைய கை கோர்த்து விளையாடுவ. இப்படி எந்த விதமான ஒளிவு மறைவுமற்ற ஒரு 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 நல்ல ஒரு இருதயத்தை கொண்ட ஒரு குழந்தையை போல நீங்க இல்லாவிட்டால் நீங்க பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாது. அப்ப நான் இன்னைக்கு வளர்ந்துட்டேன், எனக்கு முப்பது வயசு, நாற்பது வயசு, அறுபது வயசு ஆயிடுச்சு அப்படின்னா நீ வளர்ந்துக்கோ, ஆனா உன் இருதயம் குழந்தையின் இருதயத்தை போல எல்லாரையும் ஏற்றுக்கொள்கிற, எல்லா துன்பத்தையும் வந்து it's okay அப்படின்னு தள்ளி விடுகிற, தன்னை துன்பப்படுத்துகிறவனையும் அடுத்த நிமிஷம் ஏற்றுக்கொள்கிற, தன்னை விட்டு கொடுக்கிற இந்த சுபாவம் இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கவே முடியாது. அப்பனா என்ன அர்த்தம்? பிள்ளைகளை போல அல்ல, பிள்ளைகளுடைய இருதயத்தை. அப்ப ஆதி அன்புனா என்ன அர்த்தம்? நீ முதல் முதல்ல ஜெபிச்சிய அந்த ஜெபம் இல்ல, ஆனா என்ன நோக்கத்தோட ஜெபிச்ச, என்ன இருதயத்தோட ஜெபிச்ச, எப்படி ஜெபிச்ச, என்னை எப்படி பார்த்து ஜெபிச்ச, அதே அந்த அன்பு மாறாம இருக்கணும்னா கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அவர் வளர் வளர்த்து உருவாக்குகிற தேவன். நம்ம இன்னும் அவரை விட பெரிய காரியம் செய்யணும்னு தான் விரும்புகிறார். ஆனா இந்த அன்பின் உறவே இல்லாம காரியம் மட்டும் நடந்து செயல் மட்டும் இருந்து நம்ம தேவராஜ்யத்தை கட்டி எழுப்பவே முடியாது. நம்ம ஒரு கணக்கு போட்டிருப்போம், ஆனா உண்மையின் வேற ஒரு காரியமா இருக்கும். அதனாலதான் கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார், ஆதி அன்பை விட்டுடாத, அன்னைக்கு ஜெபிச்ச ஜெபத்தை போல ஜெபிக்கணும்னு நினைக்காத. ஆனா அதை விட ஆழமான இன்னும் கர்த்தரை அன்னைக்கு விட இன்னைக்கு நீ கர்த்தரை இன்னும் நிறைய தெரிஞ்சிருப்ப, இன்னும் நிறைய பாடுகளுக்குள்ள கர்த்தரை கூட்டி கொண்டு போய் இன்னும் அவருடைய வல்லமையை, இன்னும் எனக்குள்ள குறைவுகளை திருத்தி கொள்கிறதற்கு எவ்வளவோ காரியங்களை கர்த்தர் வந்து இன்னும் விசாலமாக்கியிருக்காரு இல்லையா, அவரை குறித்ததான அறிவுல. அதை எண்ணி எண்ணி துதித்து அதுல நன்றி செலுத்தி கர்த்தரோடு ஒவ்வொரு நாளும் நடந்தோமானால் அந்த ஆதி அன்பை நம்ம ஜீவனின் சுவாசம் முடியும் மட்டும் காத்துக்கொள்ளலாம். God bless you.